போடா கூசல. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, என் வவுறு எரிதே, என் வவுரே எரிதே அம்மா. ஐயோ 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 ஐயோ, ஊருக்கு அடுக்குமா, உலகத்துக்கு அடுக்குமா, நீதிக்கு அடுக்குமா, நியாயத்துக்கு அடுக்குமா அம்மா? யாருன்னா இந்த மாதிரி வேலை பண்ணுவாங்களா? பாவி சண்டால சதிக்கார பாவி, என்ன கல்யாணம் பண்ணி விட்டுட்டு ஒரு குழந்தைய குத்துட்டு போறானே. இந்த குழந்தைய நான் வளர்க்கறதுக்கு நான் வந்தேன். எனக்கு தேவை 450 கோடி, அதுக்கு வந்த நானு இந்த மாதிரி பண்றேன். டேய், நியாயமாடா?
அடி விதியில தேவடியா.
யாரா விஜயத்தை தேவடியா?
இல்ல ஒன்ன துட்டு இல்லாத உங்க அப்பா துட்டு இல்லாத இங்க வந்து துட்டு காசு பண்ண தேவடியா.
ஐயோ,
குழந்தை பாத்துக்க முடியாது, குழந்தை பாத்துக்க முடியாதா சொல்லு.
ஆ டேய், நான் தான் விஜய தேவட ஒண்ணுல தேவடல நானு.
ஒண்ணு இல்லாத தனி 450 கோடிக்கு ஆசை பண்ணி கல்யாணம் பண்ண வந்த விதியில தேவடியா.
அண்டா நான் தேவடியா?
பைபாஸ் எப்படி இருக்கிறா பாரு, புளியா மத்தால பேட் வச்சு நிக்கிற மாதிரி.
ஏய் ஓய்,
ஏய், அடி வாயில என் கோல விட்டு ஓட்டாடி மம்மா சைக்கிள் ஓட்ட வாய் மேல குத்தி
ஜான் இல்ல, இது சைக்கிள் ஓட்டுமா? இது சைக்கிள் தள்ளி போக தெரியாது உனக்கு.
உமால விட்டு என்ன தேவடியா மகளை வாய வைக்கிறா. இவன் கூட மெத்தன்ற இவன் குடும்பமே நத்த மாட்டான்.
என்னடா?
வாயா தகலங்கிறனா
ஏய், குடம்பு அம்மா பத்தி சொல்லு.
நாய் வந்து பாரு, உன்னை பார்த்துட்டு நாயா நாய் வந்து
டேய், ஏண்டா இங்க பாருடா, இந்த குழந்தை வேற வளர்க்கணும்னு சொல்லிட்டாங்க.
வளர்த்தாதாண்டி, வளர்த்தாதான் குழந்தை.
ஓ, நீ சொல்றது புரியுது எனக்கு.
மூணு குழந்தைய பாப்பாங்க.
பனி வேற கொத்துது. ஏண்டா
கோமியா குழந்தை தேவடியா.
பாருடா,
என்ன பொம்பளை பசங்க எட்டு நீ பேசுறீ?
ஏண்டா
எங்கால எந்த பணமும் கிடையாது.
பாரு அக்கா போன் பேசுறியா சொல்லக்கூடாதா?
450 கோடி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. என்னையா சொல்றேன்? நானே 1000 ரூபாய் கூலி கூத்தாடி
ஏன்டி முக்கால் போடுறது என் ஜக்கால் தெரியல, ஒரு வாரம் சொல்லக்கூடாதா அவன்கிட்ட?
ஜக்கால்த்த தொட போட்டு எடுத்துட்டு வந்து அடிப்பாளுங்க.
எவன் அடிக்கிற வந்து தொட பண்ண?
ஐயோ வாயில
ஓ, என்னடா
என்னடி என்ன?
என்னடா
ஏய் என்ன வழி சொல்றீ?
ஏண்டா?
என்ன
டேய், நீ சொன்ன பிரகாரம் என்ன தெரியுமா செய்ய போறேன்?
என்ன செய்ய போற?
இந்த குழந்தைய வளர்த்தாதான் அதெல்லாம் நம்ம பெற முடியும்.
ஆமா
ஆகையால இப்பொழுதே போயிட்டு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும். பின் தொடர்ந்து வா.
போடு விரிசிக்கிட்டு விரிசிக்கிட்டு உக்காரு. ஃபர்ஸ்ட் சைலண்ட். அக்கா கதை சொல்ல கதை கவனிக்க அக்கா.
ஏக்கா இருக்கா? சத்தனார் இருக்கா? ஏங்க கத்தி நடக்கிறே?
நான் தான் போறேன், நீ உக்காரு. தேவடியா உக்காரு. அக்கா அக்கா எங்க அக்கா அக்கா உக்காரு. ஐயோ
டேய் ஐயோ டேய் பையா, எனக்கு சப்ப வரடா பையா. ஐயோ ஐயோ வலிக்குதுடா.
கத்து கொடுப்பாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க, செஞ்சில போ.
அட பாவி. ஏண்டா இந்த பாருடா, உக்கார அப்படியே.
ஏன் கீ உக்காந்து சொல்ற?
ஏண்டா
நீ குழந்தை வச்சு நீ கீ உக்காந்து தேவையா? என்னைய உக்காந்துக்கிறா? பின்ன இவனை போய் இவன் 450 கோடி,
ஐயோ
450 கோடி சும்மா பணமா வாய் தரணும். போயிது வெடி வெடி போய் கதிய. ஏய் பிட்டுமா வீட்டுக்கு ஏன் உக்காந்து? ஏய் பிட்டுப்போ.
வாயாக்கா வீட்டுக்கு போல நம்ம இவங்கிட்ட நான் பேசி கிடக்குது.
ஆட்டோ சுத்து பஸ்
ஓ இவங்கிட்ட உதவாங்க தான் வந்துக்கிறேன் நானு.
ஊட்டி பாரியவா சோத்து ஊட்டி குழந்தைக்கு.
ஏய் சரி வாய மூடு நீ.
என்ன என்ன வாய் மூடுன்றா?
என்ன
வாய் மூட்டு சூத்தாலே சொல்றா. மூஞ்சில பூரா விட்டுரும் நெஞ்சுக்கலாம்.
ஐயோ பையா, ஏ அந்த மாதிரி வேலை எனக்கு தெரியாதுடா, தெரியாதுடா அந்த மாதிரி வேலை எனக்கு.
என்னது நீ ஏன் உனக்கு அந்த எனக்கு தெரிஞ்சா போதும் பூரா விடுற.
என் சக்காலத்தி பெத்ததுக்கு நான் சோறு ஒன்று ஓட்டணுமா?
ஏன் பங்குறடி நீ, ஏன் பங்குற?
பங்குற வேலையை பார்த்தா தானே தெரிய போகுது. வாடி என் செல்லம் ரஜோ வா.
அப்பதான் தூக்கி
பாருமா ஏக்கா ஊருக்கு அடுமா என்னடியா?
வாய் முட்டை ஒரு ஒரு
அவன் மாறி பாத்தியா அப்படியே?
வெத்தலை போறதுக்கு நாலு பல்லு இருக்காது, இருக்கிற நாலு பல்லு உனக்கு.
வாய் குண்ட ஒரு குழந்தை பசி பசின்னு அழுவுது. அந்த குழந்தை சோத்த ஊட்டினா பேச்சே தான் பேசிக்கிற போல்.
ஏய் சோறு
பணம் ஆசை யாரு விட்டுச்சு?
ஏ பங்கடே, அதை ஊட்டாத.
ஊட்டண்டா இருற, சோறு ஊட்டண்டா இருற. கறி குழம்பா வைக்கணும் குழந்தைக்கு, அப்பதான் நல்லா சீக்கிரமா வளரும்.
குழந்தை குழந்தை கறி குழம்பு துண்ணுது.
சீக்கிரமா வளர்ந்தா தான் இதை கட்டி கொடுத்தா தான் ஒரு வேலை முடியும். இந்தாம்மா இந்தா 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 சக்காத்தி பத்து உனக்கு ஓட்டணுமா நானே? இதுக்கு தான் நான் வந்தேனே. அதான்
குடும்பத்தில் குத்து வளர்க்கு எத்தனை பேர் இட்டு மாதிரி குத்திங்க வந்தானோ?
எப்படியோ குழந்தை ஊட்டுற மாதிரி போட்டு அவன் கோயில கொஞ்சிக்கிறா பாடுறா.
இந்தாம்மா இந்தா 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 சாப்பிடுமா.
எப்பா
சக்காத்தி பத்து
மச்சான், இதெல்லாம் நல்ல கதிக்கு ஆளாவான்னு நினைக்கிறேன்.
இந்தாடி சாப்பிட்றீ போனே, பசிக்கலன்னு சொல்லியா சாப்பிடண்டி. அம்மா
இப்ப குழந்தைக்கு பசி எடுக்குதா இல்ல இவனுக்கு பசி எடுக்குதான்னு தெரியலையே. அடி டாபுரு,
ஒரு வாயாவது ஊட்டுறாள்.
நீ என்ன கதிக்கு போவியோ? நீ போற பஸ் கவுருமோ?
ஏய்
நீ டவுன் பஸ்ல மாட்டிக்கிட்டு சாவியோ?
ஐயோ ஐயோ, சோறு வெளியே வந்து பார்த்து குத்தியா கொஞ்சம் குத்து.
என்ன பாரு, அதே மாதிரி வேலை கூட ஒரு பொம்பளை பண்ணுவான். இதுக்கா 450 கோடி கொடுத்து கல்யாணம் பண்ணி நாங்க எங்கனா இருக்கு? 450 கோடி அடி உன் மூஞ்சி
அதை நீ பார்த்த
ஓட போல.
டேய் மூடுறா, திருப்பி குழந்தைக்கு சோறு ஓட்டணும் நானு. குழந்தை அழுதுங்க அழுது. சோறு சோறு சாப்பிடுமா சாப்பிடுமா. என் ராஜாத்தி என் நாத்தனார் சோறு சாப்பிடுவது என் மனசே ஆறும்.
தாட்டி வைக்குது குழந்தைய, பாட்டி வைக்குது.
சாப்பிட மாட்டேன் சக்காத்தி பார்த்தது. என் அம்மா அழகா என் ராஜா வீட்லயே மாங்காய் வச்சு சாப்பாடு போட்டுக்கிறாங்க.
இல்ல
சாப்பிட நம்ம கேடு இருக்கு.
ஒண்ணுங்கிற பட்சம் உங்க அப்பா, உங்க அப்பா, உங்க அப்பா உன்னை எவனா கூட ஓட்டி அனுப்ப முடியாது தான் எங்க நாட்டுக்கு ஓட்டி அனுப்பிச்சான்.
ஆ ஆ ஐயோ,
அது வியாபாரம் ஆகாத கேஸா?
விற்காத பட்டு பட்டு மாடு உன் மூஞ்சிக்கு எவண்டி ஓட்டி போவான் உன்னை?
யாரு ஏண்டா பையா, யாரை பார்த்து பொட்டு மாடுன்ற?
வியாபாரம் ஆகாத கேஸா இது?
பின்ன பின்ன.
நேற்று பொட்டு உள்ள மாடா நீ?
ஏய் ஊட்டி குழந்தைக்கு.
ஏய் மூற வா தெரியும் ராஸ்கல்.
ஒரே அளவு போக்குறப்ப ஒன்றரை படி சோற.
எம்மா முருங்காய் அது என் ராஜா ஆக்கணும் இருக்கு. அப்படியே வெள்ளிலே நான் காப்பு போட போறேன் காலையிலே.
ஐயோ,
முருங்காய் அது என்ன அழகா இருக்குது பத்திய முருங்காய் சாப்பாடு அது அருமடி அம்மா.
காலையா போடுவாங்க. யாரோ ரயில் இன்ஜின் வேற ஓட்டுறாங்க. ஐயோ, எப்படி போய் படுத்துக்கியோ ராஜா? ஆடாத. Two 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 two. ஏமா, அது கொஞ்சம் தான் ஊட்டுமா, பசியில் ஆகுது.
ஏன்டா நான் ஊட்டி ஊட்டி பார்க்குறேன், துண்ண மாட்டேது. அது வந்து நான் துண்ணுங்கிற பசி எடுத்து கம்முறேன்.
தேவடியா எடுத்து வாயில வச்சா தான் நீ வாய் கிட்ட நீ வாயில போக்கணா உங்களுக்கு சரிக்குமோ? இல்ல அப்படியே சோத்துல அடிச்சு செத்துக்கிட்டு போடுவாளோ? உன்னை செத்தா போனம் தூக்குற வண்டி வருமாடி.
என்னடா அம்மாளுக்கு இந்த மடிப்பாங்கிற எத்தனை ராஜாங்கிறாங்க தூக்கி போறதுக்கு என்ன என்னடா
முதல்ல நீ சத்தியமாக்குறாங்க. நீ எப்ப சாவன் தான் பாத்துக்கிறாங்க. தூக்கிமா வச்சிருவாங்க, பயப்படாத.
மாமா முக்கால் போட்டுக்கிறேன் நான் எப்ப சாவன் பாத்துக்கிறேன். நீ மஞ்சள் முக்காடு.
அவரே பாவம் தூங்கிறாரு, ஏன்டி அவர் சொல்லி வாங்குற? அம்மா, அவருக்கு ஏம்மா பால் கொடுமா?
என்ன ஏய் இல்ல பண்ண பால் கூட சோறு தான் ஊட்டணும், பால் யார் கொடுப்பாங்களா அதுக்கு?
ஏ பால் குழந்தைக்கு பால் கொடுக்குறது இல்ல.
ஏய் கொடுக்கல போட. அதான்
இதுக்காடி இந்த தேவடியால கட்டியாந்தாங்க.
ஏய் அவ ஏன் கொடுக்க மாட்டேன்னு கேள்றா.
ஏன்
அவ கொட்டிடா, அவ கொட்டி
கோட்டுக்கு போய் பால் நீ ஐவாதம்மா ராஜாத்தி.
கொட்டி.
ஆய்
ஏக்கா ஒரு வாணி சாப்பிட்டுக்க, அந்த குழந்தை சாப்பிடலக்கா, நீ சாப்பிடக்கா. என் ராஜா சாப்பிடுறேன் செல்லம் வா.
நீ துண்ணா போதாதா? எப்படி துண்டா பாரு, பீ துண்டு மாரி.
ஏம்மா உனக்கு சரிக்குது. நான் கேட்கறான். ஏம்மா பங்கரா என்ன
தேவடாளுக்கு யாரா குட்டி கொடுத்துட்டு இருக்காங்களா? எப்பா
சனிக்கு
எவனி கொடுத்தான் குட்டி உனக்கு வாங்கி எடுக்கல.
டேய் சனிக்கு வந்துக்கிற மாடு.
எடுத்துக்கின்னா பியானு பாட்டு
யாருக்கிட்ட உன் இதுலாம் அங்கங்க வச்சுக்கணும், அங்கங்க வச்சுக்கோ. என்கிட்ட வச்சுக்கோ, லெஃப்ட்ல ஒன்று ரைட்ல ஒன்று வாங்கிடுவேன்.
நல்லா ஆட்டியா?
என்னத்தா ஆட்டி தாண்டா ஆட்டுவோம் நான், வேற எதையும் ஆட்ட மாட்டேன், எனக்கு தெரியாதுடா.
இங்க ஆட்டியா? ஐயோ, நல்லா ஆட்டிடி ஆட்டு.
ஓடு ஓடு
என் குடும்பத்தை ஆட்டி புடியும்.
ஓடு ஓடு
ஏம்மா இது புடி குழந்தை.
வாட பெரிய வந்துட்ட பேசுறதுக்கு.
வாய் நடி அத்தினி முழுக்க காட்டுற.
இங்கிருந்து டெல்லி வரைக்கும் போகுது வாய்.
ஏக்கா நல்லா அரிசி வேற சாப்பாடு.
சரியான பெண்ணி தேவடியா
என் ராஜாவுக்கு வெள்ளி காப்பு, நான் தங்க காப்பு காலைல போட்டு போறேன்.
அவரு இப்போ குழந்தை பற்றி நான் சொல்லு முகேஷ். அவங்க அம்மா ஃபோன் பண்ணுது வீட்டில்.
போடுவேன்.
ஏம்மா குழந்தை அது புடிமா.
சாப்பாடு நல்லா தானே இருக்குது.
டேய் ஜவுட்டியால இந்த புடி குழந்தை ஆகுது.
வெள்ளி காப்பு போடுறாங்க, தங்க காப்பு போடுறாங்கக்கா. என்னக்கா
தண்ணி குளுக்குக்கா.
இரு அக்கா, தம்பி என்று தங்கச்சி இல்லை நானு.
உங்க மாமி ஃபோன் பண்ணுறான்.
ஐயா சரிதான் இரு.
உங்க மாமி இப்போ குழந்தை பற்றி முகேஷ்.
ஏ ஆயா ஆயா
கேஷ பாத்துங்கிறான் பாரு, போய் பாத்து.
450 கோடியில பாதி தரப்போகுது.
அங்க நம்பிட்டாண்ட.
செத்துக்கிட்டு போட போறடியம்மா.
ஏண்டா அம்மா இன்ஃபார்ம் ஆகணும் நான் சாப்பிடறதுல.
இல்லம்மா, இது
டேய், என்னால இந்த குழந்தைய வளர்க்க முடியாது.
போறீங்களா என்னப்பா?
அதுக்கு
ஒண்ணு இல்ல, சாப்பாடு எடுத்துட்டு வாடா, உள்ள போடா.
ஆயுதங்கிறானா? சீக்கிரமா போய்.
கிளம்பிட்டு வாடா.
அது எப்படி அதோட
எப்படி வளர்ப்ப அந்த குழந்தைய?
எவ்வளோ நல்ல கதி ஆளா வந்து நிக்கிறீங்க.